என்ன பண்ண, இவன் என் புருஷன் தான், நான் இவனோட வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் சபையில் வந்து பொதுமக்கள் அந்த வேளாளர்கள் 73 பேர், 72 பேரும் 73 பேரும் அவங்கக்கிட்ட வந்து போராடும். அவங்க எவ்வளவோ சொல்லுவாங்க. அவன் சொல்லுவான், இல்லை அது பொண்ணு இல்லை, நான் போய் அதோடு இருக்க வாழ முடியாது அப்படின்னு அவன் எவ்வளவோ சொல்லுவான். இவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் அழுது அழுது நீலிக்கண்ணீர் அப்படி அழுது, இல்லை அந்த பெண்ணோட ரொம்ப பாவமாக இருக்குது, இல்லை நாங்கள் அதுக்கு பொறுப்பு, நீ போய் அதோட வாழ்.
ஆமாம்,
போனால் அந்த அன்றைக்கி நைட்டே அது கொன்னுடும், அந்த பேய் கொன்னுடும். இவங்க வந்து இவனை இவங்க யாராவது இவனை பண்ணாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க, 72 பேரும் நெருப்பு மூட்டி தீப்பாஞ்சிருவாங்க. அதாவது சொன்னது நம்ம தானே உறுதிமொழி கொடுத்தோம்.
நம்ம தப்பா ஸ்டோரி சொன்னதுனால தானே
அது மாதிரி அப்போ வந்து இப்போ அவங்க வந்து அதே மாதிரி சமணர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நான் அனல்வாதம் புனல்வாதம்
அது அந்த இடம் இருக்கா? அந்த நீலிக்கண்ணிங்கிறது அந்த அங்கே திருவாலங்காடு.
அந்த இடம் நீ திருவாலங்காடு போகும், பழையூருக்கு போனீங்கன்னா அந்த இடமே இருக்கும். அங்கே அந்த 72 பேர் நெருப்பு மூட்டி இந்த இடம்லாம் இருக்கும். போகிற பழையூருக்கு கோயிலுக்கு போகிற வழியில் அது வந்து அது தேவாரத்தில் இவரே மென்ஷன் பண்ணுவார் அந்த ஞானசம்பந்தரே.
ஓ, கண்ணா இந்த தடவை தான் சொன்னான். அப்படியா?
இங்கே ஒரு
தம்பி.